இந்த பாதை தானா?
ம் ஆமாங்க.
ஒரு பக்கம் ஆர்சியா ரெண்டு செண்டு. இது கிழக்கு பார்த்துருக்கு. இந்த தார வீடு இதோட சேர்ந்தது.
ம்
இது பாதையா?
ஆமாம், இதுலேயும் போய்க்கலாம், இதில் போய் இப்படியும் கட் ஆகிக்கலாம்.
ரெண்டு பக்கம் பா இந்த பக்கம் போய் இப்படி கிழக்க போய் மேற்க போ.
அப்படியே இப்படியே நேராக போய் கிழக்க திரும்பிக்கலாம், இப்படி போய் மேற்கேயும் திரும்பிக்கலாம்.
ஆ ம் எவ்வளோ கேட்குறாங்க?
பதிமூணு ரூபா சொல்கிறாரு நைனா.
ம் பதிமூணு லட்ச ரூபா கேட்குறாரு.
ஆமாம், பதிமூணு லட்சம் ஃபைனல் பண்ணுறாரு.
பேசிக்கலாம். ஃபைனல் பண்ணுறாரு. இடம் ரெண்டு செண்டு.
நம்ம உட்காந்து பேசினா ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா குறைச்சி உட்காந்து கூட பேசிக்கலானே.
அதை அனுசரித்து தருவார். பேசுனா கொடுக்குற மூடில் இருக்கார்.
ஆமாம், கொடுக்குற மூட்டில் இருக்கார்.
சரி, ரெண்டு செண்டு. ம்
பதினோரு ரூபாய்க்கு தரமாட்டேன்ட்டார்.
ம் ஏதோ ஒரு சேர்த்து வச்சா கொடுத்துருப்பாரு. தேனி இந்த இடத்துக்கு ஒரு சமதர்மபுரம். அது என்னது நம்ம ஏரியா இப்போ
இது காலனியை சேர்ந்துருக்கேன் நான், அப்துல் கலாம் நகர்னு சொல்லி.
கலாம் நகர். கலாம் நகர். ஆமாம், கலாம் நகர்.
அப்துல் கலாம் நகர்
கலாம் நகர்.
அப்படியே வெங்களா கோயில் கிழக்கா.